குழந்தைகளுக்கு வரும்பொழுது நீங்க சொல்ற ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா, அப்போ அவங்கள டிபெண்ட் பண்ணி பெற்றோர்களுடைய அந்த வாழ்க்கை முறைன்றது மாறுமா சார்?
இதோ இப்போ அதே சொல்ல போகிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலி சொன்னேன், கணவன் பத்தொம்போது மனைவி பன்னெண்டு சொன்னேன். இங்கே யாருன்னு கேட்டாங்க பத்தொம்போது சொல்லிட்டேன். அந்த வீட்டில் ஒரு பையன், அவனுக்கு பதினேழு தேதி. இப்போ இந்த மூணு பேரில் யார் வேலை செய்யணும்? பையன் நம்பர் தான் வேலை செய்யும்.
ம்.
பதினேழு தான் வேலை செய்யும். என்னங்க இது? இது ஒன்றும் அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இது என்னது இது? இதைத்தான். அதனால தான் வந்து எல்லாருமே ஒரு நம்பரை பார்த்துட்டு இவ்வளோ தான் முடிவு பண்ணாதீங்க. ஒரு நம்பரினுடைய பவர் வந்து ஒரு எண்ட்லெஸ். அது அது ஒரு முடிவு அற்றது.
ம்.
அதனுடைய முடிவை யாராலும் கணிக்க முடியாது. அது ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிறத பொறுத்து அது வேறு ஒன்று பரிமாணமாக கொடுக்கும். ஒரு எண்ணோட இன்னொரோட கனெக்ட் ஆகும்போது வேறு ஒரு பரிமாணம் கொடுக்கும். இந்த பாருங்கள், ஒரு வீட்டில் ட்ரையாங்கிள் மாதிரி போட்டாச்சு, பத்தொம்போது பன்னெண்டு பதினெட்டு. இப்போ பதினெட்டு ஏறிடுச்சு பையனுக்கு. ஒரு பொண்ணு பிறந்திருக்கு அதே வீட்டில், அந்த பொண்ணுக்கு டேட்டு பதினெட்டு. அப்படி இங்கே கொண்டு வந்துட்டோம், கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ எது யார் இது இருக்கும்? அப்படி பையனுக்கு பதினேழு, அவருக்கு பொண்ணுக்கு பதினெட்டு, அப்பாவுக்கு பத்தொம்போது, அம்மாவுக்கு பன்னெண்டு. இது இப்போ எப்படி இருக்கும்? இங்கே யாருக்கு பவர் சக்தி யாருக்கு அதிகம் இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா இப்போ எல்லாமே பிரிஞ்சிடும். பத்தொம்போது தனியாக வேலை செய்யும், பன்னெண்டு தனியாக வேலை செய்யும், பதினேழு தனியாக வேலை செய்யும், பதினெட்டு வேலை செய்யும். அப்படின்னு என்னங்க, ஒருத்தர் பேசி ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. எப்படி ஆகுது பாருங்கள்.
எதிரும் புதிருமா இருப்பாங்க எல்லாருமே.
ஆமாம், அவங்க பேசி அவங்க கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்க பேசி அவங்களே கேட்க மாட்டாங்க, யார் பேசி யாரும் கேட்க மாட்டாங்க.
சரி சார், இப்போ யார் பேச்சையும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கிளாஷஸ் வீட்டுக்குள்ள இருந்துட்டே இருக்குன்னா, இதுக்கு மாற்று வழி ஏதாவது உண்டா சார்?
ம் இல்லை, அதுதான். அப்படின்னா இதில் என்ன அப்படின்னாக்கா, நாம் அதில் நான் சிம்பிளாக ஜோவியலாக பேசிட்டேன் ஒழிய இதனுடைய உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அவங்களுக்குள்ள அந்த ஃபேமிலின்னு ஒரு யூனிட்டே வராது. அது.
ம்.